Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த சுவாமி படத்தை நாம் பீரோவில் வைக்கும் பொழுது செல்வ செழிப்பான வாழ்வு உண்டாவதோடு யோகமான வாழ்வும் உண்டாகும். எந்த படத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கட்டுக்கட்டாக பணம் சேர பீரோவில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான படம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். முதல்ல பீரோ அப்படின்றது நம் செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடம். அதனால இந்த இடத்துல தேவையில்லாத குப்பைகளை வைக்கக்கூடாது, பழைய துணிகளை வைக்கக்கூடாது. அதே போல தேவையில்லாத ரசீதுகளை ஒரு சிலர் சேமித்து வைத்திருப்பார்கள், அதையும் இந்த பீரோவுல வைக்கக்கூடாது. பீரோ திறக்கும் பொழுதே வாசம் மிகுந்ததாக இருக்க வேண்டும், நறுமணம் மிகுந்ததாக இருக்க வேண்டும்.
Aishutte channel.
Lakshmi கடாட்சம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதனால அதை சுத்தமாக நாம் பராமரிக்க வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பண தேவை என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பணம் இல்லாவிட்டால் எதுவுமே இல்லாமல் ஆய்விடுகின்றது. சொந்த பந்தங்கள் கூட இந்த பணத்தை வைத்துதான் நம்மை மதிப்பிடுகின்றார்கள். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத சில விஷயங்களை கூட பணத்தை கொடுத்து வாங்கிவிடக்கூடிய நிலைமைதான் இன்றைக்கு சூழலாய் இருக்கு. ஒருவருடைய வீட்டில் பணம் எப்போதும் கட்டுக்கட்டாக நிரம்பி இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு குபேர கடாட்சம் இருக்க வேண்டும். வீட்டில் லக்ஷ்மியானவள் வாசம் செய்ய வேண்டும். ஒருவருடைய வேண்டுதல்கள் எழுத்து வடிவமாக மாற்றி எழுதி சீட்டு போட்டு பார்க்கும் பொழுது நமக்கு தேவையான விடைகளும் எளிதில் கிடைக்கும். ஒரு சில பேரு எழுதி குலுக்கி போட்டு சிறு குழந்தைகளை எடுக்க சொல்லி பார்ப்பாங்க.
Channel.
ஒரு சிலர் கோயிலுக்கு சென்று அங்க சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பாங்க. இது ஆன்மீக சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஆன்மீகத்துல சீட்டு எழுதி பார்ப்பது, பூ போட்டு பார்ப்பது, விபூதி மற்றும் குங்குமம் வைத்து பார்ப்பது போன்ற செயல்கள் நம்ம அனைவருமே செய்வதுண்டு. அதே போல இந்த வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற வீட்டில் பணம் சேர இந்த பீரோவுல என்ன இருக்க வேண்டும், இந்த விஷயத்தை நாம் உடனே நம்ம வீட்டுல செய்யும் பொழுது நம் தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும் இருக்கும். எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய வகையில இந்த பரிகாரமானது அமைந்திருக்கின்றது. முதல்ல ஒருவருடைய பீரோவானது சரியான திசையில இருக்க வேண்டும். வடக்கு பார்த்து இருக்க வேண்டும், அல்லது கிழக்கு பார்த்து இருக்கலாம், மேற்கு பார்த்து கூட இருக்கலாம். ஆனா ஒருபோதும் தெற்கு பார்த்து வைக்காதீர்கள்.
பீரோவை நாம் திறக்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நறுமணமிக்கதாக இருக்க வேண்டும்.
Aishutte
அதற்குண்டான வழிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல பீரோவுல கதவை திறந்தவுடன் நாம் பார்க்கக்கூடியது மகாலட்சுமியுடைய படமாக இருக்க வேண்டும் அல்லது கஜலட்சுமியுடைய படமாக இருக்க வேண்டும். பச்சை நிற புடவை கட்டி கொண்டிருக்கக்கூடிய கஜலட்சுமி தேவி அல்ல அல்ல குறையாத பணத்தை கொடுப்பதாக சாஸ்திரம். அதனால பீரோவிலையும் கட்டுக்கட்டாக பணம் சேர வேண்டும் என்றால் இந்த பச்சை நிற புடவை அணிந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியையோ அல்லது கஜலட்சுமி தாயாரை, யானைகளுடைய அபிஷேகத்துடன் இருக்கக்கூடிய அந்த கஜலட்சுமி தாயாரை நம் பீரோவுல திறந்தவுடன் பார்க்கும் வண்ணம் ஒட்டி வைப்பது ரொம்பவே சிறப்பு. அந்த படத்தை நம்ம சும்மா ஒட்டி வைக்க கூடாது. அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு இட்டு வெள்ளிக்கிழமை தோறும் தூபத்தை காண்பிக்க வேண்டும்.
Aishutte
மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ என்றால் மிகவும் விருப்பமானதாக இருக்கும். ஆகவே பூஜையின் போது கஜலட்சுமி தேவிக்கு மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கஜலட்சுமி தேவியே நமக என்ற மந்திரத்தை 9 முறை சொல்லி லட்சுமி தாயாருக்கோ அல்லது கஜலட்சுமிக்கோ நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒரு வெள்ளை காகிதத்துல உங்களுடைய வேண்டுதல்களை எழுதி வையுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்கும். உங்கள் பிரச்சனை பணமாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக, அதாவது மனக்கசப்பாக இருக்கக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, நீங்க எதற்காக வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அந்த வேண்டுதலை ஒரு பேப்பர்ல வெள்ளை தாள்ல எழுதி அவற்றை நான்காக மடித்து கஜலட்சுமி தாயார் முன் வைத்து சந்தன குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை தேவி அமைத்து தருவார்கள். கஜலட்சுமியை யார் ஒருவர் வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். 16 செல்வங்களும் பரிவாரங்களும் அமையும் என்பது ஐதீகம். தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கின்றார்.
Aishutte channel.
பௌர்ணமி நாள்ல கஜலட்சுமி தாயாருக்கு குத்து விளக்கு ஏற்றி கல்கண்ட தீபம் ஏற்றி வர கட்டுக்கட்டாக உங்களுடைய பீரோவுல பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். முதல் வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு காகிதத்தை எடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வேண்டுதல்களையும் எழுதி கஜலட்சுமி தாயாருடைய பாதத்துல வைங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை வரை அது அங்கேயே இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி விட்டால், ஒரு 10 வேண்டுதல் எழுதியிருக்கிறீங்க, அதுல ஒரு 2 நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்னா அந்த பேப்பரை கிழித்து ஒரு கால்படாத இடத்துல போட்டுருங்க. திரும்ப மறு வெள்ளிக்கிழமை புதிதாக ஒரு பேப்பர்ல ஏற்கனவே நிறைவேறிய அந்த 2 வேண்டுதல்களையும் விட்டுவிட்டு மீதி இருக்கக்கூடிய வேண்டுதல்களை எழுதி நீங்க சுவாமி படத்துல வைக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது படிப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களும் குறையும், உங்களுக்கு தேவையான அனைத்துமே உங்களுக்கு கிடைத்திருக்கும். அதனால நம்பிக்கையோட இதை செய்யுங்க. அதே போல பீரோவுல கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு படம் மகாலட்சுமி தாயாருடைய படம் அல்லது கஜலட்சுமியுடைய படம். இந்த படங்களை வைத்து நாம் பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமியுடைய கடாட்சம் அந்த வீட்டில இருப்பதோடு பணம் சேரக்கூடிய இடமாக அந்த பீரோவானது மாறி போகும். எந்த வழியிலையாச்சும் பணமானது வந்துகிட்டே இருக்கும். அதனால இது போன்ற சின்ன சின்ன நேர்மறையான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் நம்ம நம்பிக்கையை பார்த்து நம் வீட்டில் தங்குவாள் என்பது உறுதி. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.